ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. சோளிங்கர்அருகே கமலவராகி அம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி மகா சங்கல்ப யாகம் நடைபெற்றது. சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள கமலவராகி அம்மன் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி சங்கல்ப யாகத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் கருங்காலி மரத்தாலான வராகி அம்மனுக்கு பன்னீர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா சங்கல்ப யாகம் நடைபெற்றது. இதில் புலிவலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு யாகத்தில் உலக மக்கள் நோய் நொடி இன்றி வாழவும் விவசாயம் செழிக்க வேண்டியும் வழிபாட்டில் ஈடுபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆலய நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.